இன்னைக்கு வீடியோவில் வாழை நாரை வச்சு கடைகளில் எப்படி அழகாக மாலை கட்டுறாங்களோ அதை மாதிரி கட்டுறதுக்கு தான் கட்டி காமிச்சிருக்கேன். அதோடு சில டிப்ஸுகளும் சொல்லியிருக்கேன், கடைசி வரை பாருங்கள். நீளமான வாழை நாராக எடுத்து ஆணியில் தொங்க விடுவதற்கு வசதியாக ரெண்டாக மடிச்சிக்கணும். மாலையை தொங்க விடுவதற்கு வசதியாக இடைவெளி விட்டு சிறிய நூலால் 2 முடிச்சு போட்டுக்கணும். மாலை கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் போடக்கூடிய முதல் முடிச்சு நல்லா டைட்டாக இருக்கணும். மாலை கட்டுறதுக்கு போடக்கூடிய முதல் முடிச்சு தான் அந்த மாலையுடைய உயிர் நாடி. முடிச்சு டைட்டாக இல்லைன்னா பூக்களை நெருக்கி சுற்ற முடியாது, பூக்கள் உதிர ஆரம்பிக்கும். ஒரு பூ உதிர்ந்தாலும் அந்த மாலை ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அடுத்த முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, முதல் பூவை வைக்கும்போது காம்பு ஆரம்பிக்க இடத்துல வச்சு சுற்றி ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இனி வைக்கக்கூடிய அடுத்த பூவையும் முதல் வச்ச பூவோட ஒட்டி நெருக்கமாக காம்பு ஆரம்பிக்க இடத்துல வச்சு சுற்றிக்கணும், டைட்டாக சுற்றிக்கணும். இனி வைக்கக்கூடிய பூக்களுக்கு முடிச்சு போட வேண்டியதில்லை, சுற்றி சுற்றி தான் எடுக்கணும். அதனால நல்லா டைட்டாக சுற்றிக்கங்க. இந்த பூவை சுற்றுறதை நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். பூக்களை வச்சிட்டு சுற்றி முடிக்கும்போது பூக்கள் ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடும். நார்மல் சைஸ் ரோஜா பூவாக இருந்தால் ஒரு சுற்றுக்கு 6 பூக்கள் வரும். ரொம்ப சின்ன பூவாக இருந்தால் ஒரு சுற்றுக்கு 8 பூக்கள் வரும். இன்னும் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, மாலை கட்டுறதுக்கு முன்னால் பூக்கள் தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பூக்களை வச்சு மாலை கட்டுறதாக இருந்தாலும் சின்னது பெருசுன்னு இல்லாமல் ஒரே அளவான பூக்களாக மாலை கட்டுறதுக்கு கலெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பூக்களை சுற்றும்போது நெட்டையும் குட்டையும் இல்லாமல் ஒரே அளவாக வச்சு சுற்றிக்கணும். மாலையோட அழகே கலர் காம்பினேஷனோட உள்ள இலைகளும் பூக்களும் தான். என்னிடம் பச்சை இலைகள் இல்லாததுனால தான் சிகப்பு வெள்ளை பூக்களை வச்சு கட்டி காமிச்சிருக்கேன். கூட பச்சை இலைகளான துளசி இலைகள் இருந்தாலும் சரிதான், மறிக்கொழுந்து இருந்தாலும் சரிதான், வச்சு சேர்த்து கட்டும்போது மாலை இன்னும் அழகாக இருக்கும். ரோஜா பூக்களும் சாமந்தி பூக்களும் அதிக நாட்கள் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பூக்களை தேர்வு செய்து மாலை கட்டும்போது மாலையும் ஒரு நாள் 2 நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் சொல்லித்தர டிப்ஸ் எல்லாமே புதுசாக மாலை கட்டி பழகுறவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணுனா நல்லா பெர்ஃபெக்டாக மாலை சீக்கிரமாக கட்டி பழகிடலாம்.
இது போல் பலவிதமான பூக்களை வச்சு பலவிதமான முறையில் கட்டின வீடியோக்கள் Jeyka Tamil சேனலில் இருக்குது. புதுசாக மாலை கட்ட பழகுறவங்க இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லி தருகிறேன். இந்த பூக்கட்டும் முறை வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Jeyka Tamil சேனலை ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செடிகளில் மலர்ந்து விரிஞ்ச பூக்களின் இதழ்கள் உதிர்ந்து மண்ணில் விழுந்து வீணாகுது. பூக்களை செடியிலிருந்து பறிச்சோ கடைகளில் வாங்கியோ மாலையாக கட்டி இறைவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணும்போது அந்த பூக்கள் இறைவனின் பாதங்களை சென்று சேருகிறது. அந்த பூக்களுக்கும் அருள் கிடைக்கிறது. பூக்களை மாலையாக கட்டி சாற்றுபவர்களுக்கும் இறைவனின் பேரருள் கிடைக்கிறது. இந்த மாலை கட்டுற ஐடியா புரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த முறையில் மாலை கட்டி இறைவனுக்கு வழிபாடு பண்ணுங்க. பூக்களை கட்டி இறைவனுக்கு வழிபாடு செய்யும் பூக்கைங்கரியம் இந்து தர்ம சாஸ்திரங்களில் ரொம்ப புனிதமாக சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.